அதுக்கு இவர் வந்து விளையாட்டு போட்டி செய்ய போறாரு. அப்பதான் பார்க்கலாம். அப்படியா?
நான் விளையாட்டு போட்டு செய்யலை, சின்ன பிள்ளைகள் செய்ய போயினா நாங்கள் அதை.
பச்சை எரிஞ்சா இப்ப கனவே சிவப்பெரிஞ்சாலே ஓடுறது தெரியுமே. இந்த பிள்ளையாட்ட வீதியில யார் ஒருத்தர் வந்துட்டாரோ அவர் வந்து எப்படியாவது ஒரு பக்கத்துல நல்லா வருவார். எங்க இருந்து வாரீங்க? உங்க இருந்தா. வணக்கம் மக்களே.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லணும் சரியா? இவர் வந்து கேரக்டரா எங்க வந்திருக்கிற சொன்னா சொல்லணும். இங்க நீங்க
மானிப்பாய் மருத விநாயகர் ஆலயத்தின் இங்கே என்ன சிறுவர் பள்ளியா?
மருதடி விநாயகர் ஆலயம் மானிப்பாய் கோயில் பட்டு பலனோ கூட்டம் இருக்குதானே, அதுண்ட இது வந்து இங்கே தான் நடக்கிறது.
ஆ,
இந்த மருதடி பிள்ளையார் வளாகத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒரு முன்பள்ளி விளையாட்டு போட்டி. அதுக்கு இவர் வந்து விளையாட்டு போட்டி செய்ய போறாரு. அப்பதான் பார்க்கலாம். அப்படியா?
நான் விளையாட்டு போட்டு செய்யலை, சின்ன பிள்ளைகள் செய்ய போயினா நாங்கள் அதை பார்க்க வந்திருக்கிறோம்.
பார்க்க வந்துக்கிறோம். இவரும் வந்து ஒரு யூடியூப் தளம் இருக்கிறார், வியூ ஆஃப் வினோ, அப்படித்தானே?
ஆமாண்ணா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன செய்யணும் அதுக்கு? கிட்ட கிட்ட வந்துட்டார் ஆள். இன்னும் கொஞ்சம் வந்தால் போகலாம். ஆதரவு கூடிய ஆட்கள் செய்யுங்க. இது ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு இடத்த போயிருப்போம், வந்திருப்போம், அப்படியான விஷயம் எல்லாம் பதிவு செஞ்சிருப்போம். ஆனால் வந்து இதுக்கு முதலும் இப்போ நான் யூடியூப் வர்றதுக்கு முதலும் போயிருக்கேன் நிறைய இடத்துக்கு. இன்றைக்கு வந்து கூப்பிட்டுருக்கீங்கன்னா ஒரு ஆளை வந்திருந்து பார்த்துட்டு போங்க, அந்த விருந்தினர் அப்படின்னு சொல்லி மட்டையில் பேரெல்லாம் அடித்து வந்துட்டு போங்க அப்படின்னு வேறு சொல்லிக்கிறோம். சரி போய் பார்ப்போம் என்ன நடக்கும். ஒரு சின்ன பிள்ளைகளோட ஒரு பொழுதை கழிக்கிறதா சந்தோஷமா இருக்கும் தானே.
ம்,
திருப்பி நாங்கள் அந்த சின்ன பிள்ளை காலத்துக்கு போகலாம். நாங்கள் என்ன விளையாடிச்சோம், என்ன செய்றீங்க முன்ன சின்ன பிள்ளையில?
சிரட்டையில் நடக்கிறது, சாக்கு மூட்டையில் நடக்கிறது.
நின்று நீளம்பாய்தல், பந்தெறிதல், இப்படியான விஷயம் எல்லாம் சேருவோம்.
ரெண்டு.
அந்த கால ஞாபகம் எல்லாம் திருப்பி வரும். அதனால் வந்து திருப்பி இந்த விளையாட்டு போட்டியில் என்ன நடக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் நான் காட்டுறேன்.
Ushanthan ஐயா அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விருந்தினர்கள் எல்லாரையுமே அழைத்து வந்ததுக்கு பிறகு அவர்களுடைய சம்பிரதாயபூர்வமான நிகழ்வுகள், இந்த ஒலிம்பிக் தீபம் ஏற்றக்கூடியது, அதே போல் அவர்களுடைய சத்திய பிரமாணம், இப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கணும். மீளவும் நாங்கள் ஒரு சின்ன பிள்ளை காலம் அல்லது நம்மளோட வயசு குறைஞ்சிருக்கக்கூடிய அந்த காலத்தை நினச்சி அந்த பக்கமாக எல்லாம் போய் யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சந்தோஷமான பொழுதாக இந்த நேரம் இருந்ததுன்றதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
கவனமாக மடித்து விளையாட்டு வீரர்களாக மாண்புடன் பங்கு பெற்றுகிறோம் என சத்திய பிரமாணம் செய்து கொள்கின்றோம்.
அந்த காலத்துல இருந்த விட இப்போ வித்தியாசம் வித்தியாசமான நிறைய போட்டிகளை இந்த சின்ன பிள்ளைக்கு அறிமுகப்படுத்திக்கணும். இந்த கும்பம் வைக்கிறது, அதே மாதிரி அதனுடைய நடைமுறைகள் எப்படி எப்படி என்ன ஒழுங்குல செய்கிறதுன்றதை வந்து சின்ன பிள்ளையிலேயே சொல்லிக் கொடுக்கணும். அவையும் வந்து ஆர்வமாக இந்த போட்டிகளில் பங்கு பெற்றன. தனியாக இப்படியான போட்டிகள் கிடையாது.
சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அல்லது அவருடைய மூளை வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு விதமான போட்டிகள் எல்லாம் இந்த இடத்துல வச்சிருந்துச்சுன்னா, அது மாத்திரமல்ல, இந்த நிகழ்வுக்கு அண்மித்திடக்கூடிய காலப்பகுதியில் இங்கே வந்துடக்கூடிய இந்திரன் ரம்பா தொழிலதிபர், அதே போல பிரபல நடிகை, அவர்களுடைய குடும்பத்தினர் சார்பிலும் நிறுவனம் சார்பிலும் ஒரு அன்பளிப்பு ஒன்று கூட இந்த நிகழ்வில் வைத்து அவர்களுக்காக வழங்கி வைக்கப்பட்டது.
இந்நன்கொடையினை வழங்கி உதவியமைக்காக முன்பள்ளி சமூகம் சார்பாகவும் பெற்றோர்கள் மற்றும் நிறுவனங்கள் சார்பாகவும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கவலை மறந்து சிரிக்கிற பருவங்களில் வந்து இந்த சின்ன பிள்ளை பருவம் என்றைக்குமே மறக்க முடியாது. எல்லாட்டையும் கேட்டால் என்ன போறீங்கன்னு கேட்டால், மீளவும் சின்ன பிள்ளை போகிறதுக்குன்னு கேட்டால் ஒரு 10 பேரில் 8 பேராவது என்று சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவு தூரம் சந்தோஷமான காலங்கள். அவர்கள் எல்லாத்தையுமே மறந்து குதூகலிக்கக்கூடிய விடயம் நெஞ்சை தொட்டது.
இவர் தான் கூட ஊற்றி இருக்கிறார்.
சின்ன பிள்ளைகளுடைய இந்த விளையாட்டு நிகழ்வை மகிழ்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற போது இந்த பங்கு பெற்றிருக்கக்கூடிய நடுவர்கள் ஏனைய முன்பள்ளிகளுடைய ஆசிரியர்களுக்கும் எல்லாம் போட்டி வச்சிருந்துச்சுன்னா வித்தியாசமான போட்டிகள், வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் எங்களோட காலத்திலேருந்து யோசிச்சா வந்து இப்போ கொஞ்சம் நாங்கள் பிற்போக்குத்தனமாக தான் இருப்போம். புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை யோசிக்கிறாங்க. இவங்க வந்து தட்டத்தில் வந்து ஒரு நீர்க்குவளையை வச்சு அந்த நீர்க்குவளையை வந்து சிந்தாமல் சிதறாமல் அப்படியே எல்லாரும் பரிமாற்றணும். பாடல் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும். அதில் வந்து கடைசி வரையும் யார் தப்புகிறாரோ அவர் தான் வெற்றியாளர். மிக விறுவிறுப்பாக, சுவாரஸ்யமாக, சந்தோஷமாக இன்னொரு போட்டி இருந்தது. இந்த போட்டிக்கு வந்து நடுவர்கள் அல்லது தீர்ப்பு சொல்றதுக்காக அவர்கள்லாம் கூப்பிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு வித்தியாசமான அனுபவம், நிறைய வாய்ப்புகள், நிறைய சந்தர்ப்பங்கள் வந்தாலும் வந்து ரொம்ப தனியறிட்டு இந்த போட்டியில வந்து வெற்றி பெற்று முடித்துக்கிற ஆசிரியர், முன்பள்ளியினுடைய ஆசிரியர் ஒருவர்.
இனிதே நிறைவு பெற்றது. இந்நிகழ்வில் பங்கேற்ற நடுவர்.
தலைவர் அவர்களே, விருந்தினர்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் இனிமையான வணக்கம். நிறைய காட்சி கொண்டிருக்கிறபடியா இந்த இடத்துல வந்து பிள்ளைகளை விளையாட்டை பார்ப்பேன், இங்கேயும் வந்து திருப்பி கை சொல்லிக்கணும். உண்மையில வந்து சில விஷயம் இதுல இருந்து பார்க்கிற போது ஒரு நாங்களும் இருந்திருக்கக்கூடிய அந்த வயதுக்கு மீள போய் வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்றை இந்த முன்பள்ளியினுடைய ஆசிரியர்கள், இந்த பெற்றோர்கள் எல்லோருமே சேர்ந்து இந்த நேரத்தில் எங்களுக்காக தந்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக இந்த பிள்ளைகள் தங்களுடைய திறமைகளையும் தங்களிடம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பண்புகளையும் இங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் வினோதோடைய போட்டிக்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் இந்த முன்பள்ளி அல்லது இந்த சூழலுக்கு இந்த பிள்ளைகளை தெரிந்தோ தெரியாமலோ கொண்டு வந்து விட்டீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த கோவில் இப்படி உருவாக்கப்படுவதற்கு பிரதானமான காரணமாக இருக்கக்கூடிய சூரி மாமா நிறைய தரம் சொல்லுவார். இந்த பிள்ளையாட்ட வீதியில யார் ஒருத்தர் வந்துட்டாரோ அவர் வந்து எப்படியாவது ஒரு பக்கத்துல நல்லா வருவார், அது வருவதற்காக பிள்ளையார் என்றைக்குமே கூட இருப்பார் என்ற விஷயம். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இந்த கோவில் வீதியிலே இருக்கக்கூடிய இந்த அறநெறி பாடசாலையினுடைய வளாகத்திலே இந்த முன்பள்ளியிலே இந்த பிள்ளையாருடைய பார்வையோடு அவர்களை கற்க அனுப்பி இருக்கிறீர்கள். அது ஆரம்ப கல்வி அவர்கள் இங்கே பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். சில பேர் யோசித்து திட்டமிட்டு இதை செய்திருப்பார்கள். இன்னும் சில பேர் இந்த முன்பள்ளியா அந்த முன்பள்ளியா என்று யோசிக்காமல் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருப்பார்கள். ஆனால் எல்லோருமே தெரிந்தோ தெரியாமலோ ஒரு நல்ல கைங்கரியத்திலே எல்லோருமே சேர்ந்திருக்கிறீர்கள். முடியுமான அளவு பங்களிப்புகளை உங்களுக்கு செய்யலாம். இந்த முன்பள்ளியினுடைய ஆசிரியர் ஒருவர் ஒரு நாள் கோயிலில் வந்து அன்னதானம் நடக்க வேண்டும், அதுக்கு வந்து கொண்டிருக்கிற போது கலைச்சு கொண்டு வந்தோம். அப்போ நானுக்கு என்ன பிரச்சனை தெரியாதுன்னு சொல்லி வந்து இந்த பிள்ளைகளுக்கு அன்பளிப்பு பொருட்கள் தேவை, விளையாட்டு போட்டி வருகிறது அப்படின்னு கேட்கிற போது எங்களால் முடியுமான விஷயத்தை நாங்கள் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். பிள்ளைகளுடைய கல்வி மூலமாகத்தான் இந்த சமூகத்தை நாங்கள் நல்ல முறையிலே மாற்றியமைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, அவர்கள் இப்போதெல்லாம் நாங்களும் அந்த வயதிலே குழப்படி விடுகிறோம் நாங்கள். ஆகவே நீங்கள் தான் அவை வழிபடுத்தி சரியான துறைகளுக்குள்ள கொண்டு போனீங்கன்னு சொன்னா நாளைக்கு மிகச்சிறந்தவர்களாக இவர்கள் மாறுவார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆகவே உங்களுடைய நேரம் இவர்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் எல்லோருக்குமே வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நஞ்சற்றவை, உடலுக்கு ஆரோக்கியமானவை. அனைவரும் இயற்கை பசல மூலம் வீட்டு தோட்டம் செய்யுங்கள். எதிர்கால சந்ததியினரை பாதுகாத்திடுங்கள்.
இயற்கை விவசாயத்துல நீங்க என்னென்னலாம் செய்கிறீங்க? என்ன மரக்கறிலாம் செய்கிறீங்க? கத்தரி கண்டு வச்சுக்கிறீங்களா?
ஓ
வேற என்ன கண்டு வச்சுக்கிறீங்க?
மிளகாய்.
எல்லாம் இதை செய்யணும்னு சொல்றீங்க.
ஓ
எங்க இருந்து வந்துக்கிறீங்க நீங்கள்?
தாவடி வீட்டிலிருந்து.
தாவடியில இருந்து வந்துட்டீங்களா? கண்ணா தூரம் வந்துட்டீங்க என்ன? நீங்கள் யாரு?
முயல்.
முயலா? எங்க இருந்து வாரீங்க? உங்க இருந்தா அந்த பத்தேக்கு இருந்து ஓடி வந்து நீங்கள் என்ன சாப்பிடுற நீங்கள்? வண்ணத்து பூச்சியா?
கோயிலிருந்து.
எந்த கோயில இருந்து வாரியல்?
சிவன் கோயில்.
சிவன் கோயில இருந்து வாரியலா? இங்க என்ன விசேஷம்னு சொன்னவ? விளையாட்டு போட்டிக்கு சின்ன பிள்ளைகள் வரையிலும் பறந்து அடிச்சுட்டு சொன்னவையா?
கடற்கனியா.
கடல் கன்னியா வந்தீங்களா? எந்த கடல்ல இருந்து வாரியல்?
நான் அழகிய கடற்கரை.
எந்த கடற்கரை? என்ன சொல்ல போறீங்க வேகி?
நான் அழகிய கடற்கன்னி. என்னொரு வீடு கடலாகும்.
ம்.
என்னை எல்லோரும் கடலவன் என கூறுவார்கள்.
வேற?
என்னை பார்ப்பதற்கு என்னை எல்லாரும் ஆசைப்படுவார்கள்.
நல்ல காலம் நாங்கள் விளையாட்டு போட்டிக்கு வந்தபடியா உங்களை இங்கே பார்த்துட்டோம். என்ன
சமைக்க விளக்கு.
சமிக்க விளக்கா? நீங்க எங்க இருந்து வாரீர்கள்?
நான் சந்தையிலே நிற்கிறோம். நாங்கள்
சந்தில நிக்கிறீங்களா? அப்ப காலையில ஊர் இல்லையா உங்களுக்கு? என்ன செய்யறது? போட்டா என்ன நடக்கும்? ஓ, ஆக்கள் நின்று பார்த்து பார்த்து போய் என்ன இடிவிடாம கொள்ளாம என்ன? ஓ, சிவப்பு எரிஞ்சா என்ன செய்யணும்?
நிற்கணும்.
மஞ்சள் எரிஞ்சா,
ஓடுறது தயாராகணும்.
பச்சை எரிஞ்சா?
போகணும்.
இப்ப கனவே சிவப்பு எரிஞ்சாலே ஓடுறது தெரியுமே. நீங்க அதையும் பிடிக்கணும் கொஞ்ச நாள் இல்லையா?
நான் தான் பூமி, என்னை மாசுபடுத்த வேண்டாம், என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
நீங்க பூமியா? என்ன செய்யணும் எல்லாரும்? இதெல்லாம் போடினமா? என்னென்ன போடினம் இதுல உங்களுக்கு எல்லாம் கொழி போடுறது? பிளாஸ்டிக் போடினம், பொலித்தீன் போடினம், அதெல்லாம் உங்களுக்கு பயமா கிடக்கு என்ன? அப்ப என்ன சொல்ல போறீங்க வேகி? அப்படி குப்பையல் போட வேணாம்னு சொல்ல போறீங்க என்ன? இனி போட மாட்டேன். ஓ வணக்கம், கொஞ்சம் வெட்ட நினைச்சாரு. ஓ சொல்லுங்க, நீங்கள் யாரு? ஐயோ பக்கத்துலேயே அவங்க தான் நிற்கிறேன். ஓ நீங்க எங்க வந்து நீங்க இங்கே பிரச்சனைன்னு சொன்னவையே என்ன பிரச்சனையா? குழப்படிக்காம யாரும்? ஆ, இது என்ன கையில எல்லாம் வச்சுக்கிறீர்கள்?
துப்பாக்கி.
துப்பாக்கியா? என்ன செய்யற நீங்க? உங்களோட வேலை என்ன? குழப்படி செஞ்சா பிடிக்கிறது, சட்டம் எல்லாம் பாதுகாக்கிற அப்படியா செய்யற நீங்க? அவங்கள உங்க எல்லாரும் சொல்லுங்க, தள்ளி நிக்க சொல்லுங்க. உங்களை நிக்கிற எல்லாரும் தள்ளி நிக்க சொல்லுங்க.
ஆகிய நீங்கள் அனைவரும் நன்றாக கல்வி பயின்று நல்ல கல்விமான்களாக வளர வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். சிறுவர்கள் என்னை அதிகமாக பயன்படுத்துவதை தவிருங்கள்.
உங்களை நல்லா பயன்படுத்த நீங்க நல்ல வேலை செய்வீங்க என்ன? முடிவை இவங்க சொல்லுவாங்க, இதை இல்லாம சொல்லிடலாம்.
மைதானத்துக்கு வெளியே உள்ள மாணவர்களை பரிசல் வழங்கல் நிகழ்வுக்காக மேடைக்கு முன் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள ஆசனங்களில் அமர்த்துவதற்கு பெற்றோர்கள் சற்று கவனம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
பெற்றோர்களுக்கான போட்டிகள் எல்லாம் முடிவடைந்ததுக்கு பிறகு மாணவர்களுக்குரிய பரிசில்கள் வழங்கப்பட்டது. இந்த முறை வந்து கேட்டுச்சுன்னா 30 பிள்ளைகள் இங்கே படிக்கணும், அவைக்கு வந்து பாடசாலை செலவுக்கு தேவையான புத்தகப்பை தேவைன்னு சொல்லி இதில் கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை பயன்படுத்தி தனிப்பட்ட முறையில் அந்த விஷயத்தை செய்து கொடுத்ததுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். போயிடும் இந்த மாசத்துலயா?